குடும்பத்தினால் நடக்கிற பிரச்சனை அப்படின்னு தொடர்ந்து சொல்லப்படுது.
குடும்பத்தில் இது இல்லை, குடும்பத்தில் யாரும் எதுவும் என்கிட்டையும் சொல்லலை. என்கிட்ட குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் அது கிடையவே கிடையாது.
ஏன்னா முகுந்தன் அவர்களுக்கு
ஏன்னா எதையும் முகுந்தன் அதை விடுங்க.
இல்லை, அவர்களுக்கு பதவி தரம் அந்த தருணத்துல தான் இந்த பிரச்சனையே ஆரம்பிச்சது.
தமிழ்குமரன் பிள்ளை தெரியல உங்களுக்கு, தமிழ் திரைத்துறையில் இருக்கார்.
தெரியும் சார்.
அவருக்கு இந்த பொறுப்பை கொடுத்தேன். எந்த பொறுப்பை?
இளைஞரணி.
மாநில இளைஞர் சங்க தலைவராக பொறுப்பை கொடுத்தேன். இங்கேருந்து ரொம்ப மகிழ்ச்சியாக வாங்கின்னு அதை அந்த கதவு இருக்குது பாருங்கள், அங்கே போய் உடனே அவருக்கு தொலைபேசியில், ஐயா இந்த பொறுப்பை கொடுத்துருக்காரு, எனக்கு என்னை வாழ்த்துங்க, நான் அங்கே வரேன் அப்படின்னு. அங்கே அவருக்கு வந்ததே கோபம். திரும்பி வந்து அந்த பிள்ளை திட்டுறாரு, ராஜினாமா பண்ண அதை கொடுத்துட்டு சொன்னார், கிஷி போட்டு சொன்னார் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், இப்போல்லாம் ஒன்றும் கிஷி போடாது, பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். 2 மாதம் ஓடிச்சு. 2 மாதத்துக்கு பிறகு ஒரு பொதுக்குழு வந்தது, கட்சியினுடைய பொதுக்குழு. அந்த பொதுக்குழுவில் அவர் கலந்துக்கிறதுக்கு அவர் அப்போ மாநில இளைஞர் சங்க தலைவராக இருக்கார். அதை ராஜினாமா பண்ணலை தமிழ்குமரன். அவர் அவருடைய மனைவி 2, ஒரு பெண் தெய்வம் பிள்ளை, எல்லாரோடையும் நாளைக்கு காலையில் பொதுக்குழு, இன்றைக்கி சாயந்தரமாக பாண்டிச்சேரியில் ஒரு தங்கும் விடுதியில் தங்குறாங்க. அப்போ காலையில் 7:30 மணிக்கு எனக்கு இவரிடமிருந்து ஃபோன், அவன் வரக்கூடாது. யார் வரக்கூடாது? தமிழ்குமரன்.
தமிழ்குமரன்.
எதுக்கு? பொதுக்குழு. அப்புறம் இப்படி சொல்லும்போது நான் உடனே, பா நீ வராதப்பா, இது எப்படி கூட சொல்லியிருக்கணும், அதான் மூலையில் உட்கார்ந்துக்க சொல்லு, மேடையில் தேவையில்லை, இங்கே ஒரு இடத்துல குடும்பத்தோடு இருந்து பார்த்துட்டு போகட்டும் அப்படின்னு. கடைசியில் வரவே இல்லை, அவங்க வரல. அப்புறம் 2 மாதம் ஆன பிறகு, எப்பா தமிழ் நீ போய் அதை அங்கே போவேனா, நீ ராஜினாமா பண்ணி கீழ்ச்சி போட்டுவிடு நியமனத்தை அப்படின்னு. அதே மாதிரி அந்த புள்ள பண்ணிச்சு. உங்களை கேட்குறேன், இந்த நியாயமா? ரெண்டாவது, சரி பேரன் தானே, நான் அதில் அறிவிக்கும் போதே சொல்கிறேன், உனக்கு உதவியாக அவரை மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கிறேன். அப்போ தான் வந்து மைக்கு என் மேலே வந்தது. அப்புறம் நடந்ததெல்லாம் உங்களுக்கு.